ஒரு நெகிழ்வான தருணம் அது. தன்னுடைய கருவறையிலே முன்னூறு நாட்கள் சுமந்து பெற்ற மகனை ஒரு ஆற்றங்கரையோரத்திலே விட்டுவிட்டு சென்று விட்டாள் அன்னை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின் தன் மகனை காண்கின்ற வாய்ப்பு அவளுக்கு கிடைக்கிறது. நீண்டகால பிரிவினால் ஏற்பட்ட தாய்மை உணர்வுகளின் வலிகள் கண்ணீராக வடிகின்றன. ஆறுதல் சொல்லுகின்றான் மகன். இந்த பிரிவு போதும், என்னோடு வா, உற்றார் உறவுகளோடு சொந்த பந்தங்களோடு இணைந்து வாழ்வோம் வா என்று அழைக்கின்றாள் அன்னை. வர மறுக்கிறான் மகன். அன்னையின் பெயர் குந்தி தேவி, மகன் கர்ணன். ஏன் வர மறுக்கிறாய் என்று கேட்கிறாள் அன்னை. கர்ணன் சொல்லுகின்றான், நான் ஒரு மனிதனாக உருவாக வேண்டுமென்றால் நான்கு பேருடைய துணை எனக்கு தேவை. மாதா, பிதா, குரு, தெய்வம். அந்த நான்கு பேரிலே நீ என் மாதா. நான் பிறந்தவுடன் என்னை தூக்கி ஆற்றிலே போட்டு விட்டாய். என் பிதா சூரிய பகவான் என்னை கண்டுக்கவே இல்லை. என் குரு பரசுராமர் நீ கற்ற வித்தைகளெல்லாம் மறந்து போகட்டும் என்று சாபம் கொடுத்து விட்டார். தெய்வம் கிருஷ்ண பரமாத்மா எதிரணியிலே நின்று கொண்டிருக்கிறார். இப்படி நீங்கள் நான்கு பேரும் என்னை கைவிட்ட நிலையிலே எனக்கு நட்பு கரம் கொடுத்து என்னை ஒரு மனிதனாக அல்ல, ஒரு மன்னனாக அல்ல, ஒரு கொடை வள்ளலாக இந்த பூவுலகிற்கு அடையாளம் காட்டியவன் என்னுயிர் தோழன் துரியோதனன். அவன் எனக்கு செய்த உதவியை, நன்றியை நான் எப்படி மறக்க முடியும்? நன்றி மறப்பது நன்றன்று. எனக்கு நன்றி செய்த அவனுக்கு என்னை துரோகம் செய்ய சொல்லுகிறாய். நன்றியை கொன்றுவிடு என்கிறாய். செய்த நன்றியை கொன்று விடுவது ஒரு இழிவான செயல். செய்த நன்றியை கொன்றவனுக்கு இந்த உலகிலே வாழ்வதற்கு உய்வதற்கு எந்த தகுதியும் இல்லையே தாயே. அந்த இழி செயலை நான் செய்ய மாட்டேன், நீ சென்று வா என்கிறான் கர்ணன். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று வள்ளுவன் சொன்ன வழியிலே தன்னை அறியாமலேயே வாழ்ந்து காட்டியவன் கர்ணன்.